ஹாய், எப்படி இருக்கேன்? Karpagam from DHOOLKAPPU KITCHEN. பொங்கலுக்கு இன்னொரு ரெசிபி கல்கண்டு சாதம். இது கோவிலெல்லாம் பிரசாதமா பண்ணுவா. எங்க குலதெய்வம் மாந்த ஐயனார் அந்த கோவில்ல இது ரொம்ப சூப்பரான பிரசாதம். மதுரை மீனாட்சி அம்மன் கோவில்லையும் இது பிரசாதமா பண்ணுவா. நிறைய பண்டிகைகளுக்கு கல்கண்டு சாதம் பண்ணுவா. தைவெள்ளிக்கிழமை, 18ஆம் பேருக்கு, வரலட்சுமி விரதம், நவராத்திரிலையும் இது நிறைய வாட்டி பண்ணுவா. நான் பொங்கலுக்கு வித்தியாசமா இருக்கட்டுமேன்ட்டு இப்ப கல்கண்டு சாதம் பண்ணி காமிக்கிறேன். கல்கண்டு சாதத்தை கல்கண்டு பொங்கல்னு சொல்லுவா. தேவையான சாமான்கள் இன்னைக்கு எல்லா மெஷர்மெண்ட்டும் இந்த கிண்ணத்தால தான். இந்த கிண்ணங்கிறது ஸ்டாண்டர்ட் அரை கப்பு 125 ml. இப்ப இந்த கிண்ணத்தால ஒரு கிண்ணம் பச்சரிசி, பச்சரிசி தான் இதுக்கு ரொம்ப நல்லது. ஒரு கிண்ணம் பச்சரிசி எடுத்துட்டு இருக்கேன். நீங்க சோனா மசூரியோ இல்ல பொன்னியோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசிலாம் வேண்டாம். நைவேத்தியம்னாலே பச்சரிசி தான். இந்த கிண்ணத்தால நீங்க ஒரு கிண்ணம் அரிசி, 2.25 கிண்ணம் கல்கண்டு. கல்கண்டை கொஞ்சம் இடிச்சு நுணுக்கி வச்சிருக்கேன். 2.25 கிண்ணம். நீங்க டைமண்ட் கல்கண்டும் யூஸ் பண்ணலாம். 4 டேபிள் ஸ்பூன் நெய், பச்சைக்கற்பூரம் கொஞ்சம், ஏலக்காய் 1 டீஸ்பூன், பால் 2 கிண்ணம், முந்திரி பருப்பு ஒரு 10, திராட்சை ஒரு 10, பாதாம் ஒரு 5. இந்த மாதிரி பொடி பொடியா நறுக்கி வச்சுருக்கேன். இதான் தேவையான சாமான்கள். ஒரு கிண்ணம் அரிசிக்கு 4 கிண்ணம் வாட்டர். நான் 3 கிண்ணம் வாட்டரும் ஒரு கிண்ணம் பாலும் எடுத்துக்க போறேன். லாஸ்ட்ல பொங்கல்லாம் முடிஞ்சு மேஷ் எல்லாம் பண்ணின அப்புறம் ஒரு கிண்ணம் பாலும் விட்டுப்பேன். பச்சை கற்பூரம் ஆப்ஷனல், உங்களுக்கு பிடிச்சதுன்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா விட்டுடுங்க. கோவில் பிரசாதம் நைவேத்தியம் எல்லாத்துலயும் இந்த பச்சை கற்பூரம் உண்டு. இது ஜாதிக்காவும் ஏலக்காவையும் சேர்த்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். உங்களுக்கு ஜாதிக்காய் வேண்டாம்னா ஏலக்காய் பொடி மட்டும் போட்டுக்கோங்க. அரிசியை நல்லா களைஞ்சு எடுத்துட்டு வரேன். ஒரு பாத்திரத்தை வச்சு நல்லா களைஞ்சிட்டு அரிசியை போட்டுட்டு இருக்கேன். ஒரு கிண்ணம் பால்,
1:4 வாட்டர் கணக்கு. நாங்கள் 3 கிண்ணம் வாட்டரும் 1 கிண்ணம் பாலும் யூஸ் பண்ண போகிறோம்.
4 விசில் வச்சுக்கோங்க. இது நல்லா குழஞ்சு போகணும், அதுதான் முக்கியம். இந்த பக்கம் முந்திரி பருப்பு திராட்சையை வறுத்துன்றேன். 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். முந்திரி பருப்பு, பாதாம், திராட்சை எல்லாத்தையும் போட்டு விட்டேன். திராட்சை புஷ்ஷுன்னு உப்பிக்கும், அதான் கணக்கு. கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நல்லா செவந்துருச்சு. 5 விசில் வந்துடுத்து, கூல் ஆகிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன், சூப்பராக வந்திருக்கு. நல்லா மேஷ் பண்ணிக்கோங்க.
நல்லா மேஷ் ஆகிடுது. இந்த குக்கர்ல இப்போ கல்கண்டு பொங்கல் பண்ண போகிறேன். இந்த தண்ணியை கொட்டிடுறேன். கல்கண்டு சாதம், கல்கண்டு பொங்கல் ஆரம்பம். இந்த மேஷ் பண்ணி அதை போட்டுக்கிறேன். இன்னும் கேஸ் ஆன் பண்ணலை. கொஞ்சோண்டு குங்குமப்பூ போட்டுக்கிறேன். இந்த பால்லே போட்டுக்கிறேன். கல்கண்டை போட்டுக்கிறேன். கல்கண்டை தண்ணியில் கரைச்சிக்க வேண்டாம், இந்த சூட்லேயே இது கரைஞ்சி போயிடும். நான் கொஞ்சம் மீடியமில் தான் வச்சுட்டு இருக்கேன் கேஸை. இங்கே பாருங்க, இலக்கின்னு பாருங்க. இப்படி நல்லா மேஷ் பண்ணி விடுங்கோ. இந்த சூட்டுலே இந்த கல்கண்டு கரைஞ்சிடும். ஒரு கிண்ணம் பால், இந்த பாலை விட்டுக்கிறேன்.
அந்த கல்கண்டு கரைய கரைய இலகிக்கிறது பாருங்க.
கல்கண்டு பொங்கல்னா வெள்ளை வெள்ளைன்னு தான் இருக்கும். ஒரு கொதி வரட்டும், வெயிட் பண்ணுவோம். குங்குமப்பூ ஆப்ஷனல், இருந்ததுன்னா போட்டுக்கோங்க, இல்லைனாக்கா விட்டுடுங்க. கொதிக்க ஆரம்பிச்சிருத்து. நெய் 2 டேபிள் ஸ்பூன். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இன்னும் ஜாஸ்தி விட்டுக்கோங்க. நெய், சர்க்கரை இதெல்லாம் உங்கள் சாய்ஸ். ஏலக்காய் பொடி, பச்சை கற்பூரம் லாஸ்ட்டில் போட்டுக்கிறேன். நல்லா ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும், அப்படியே விட்டுடுங்க. முந்திரி பருப்பை பாதி போட்டுக்கிறேன். இன்னும் 1 டேபிள் ஸ்பூன் நெய். மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அவ்வளோதான். Gas off, gas off. Transfer பண்ணிக்கிறேன். ஆறு அரை இருக்கின்றும். பச்சை கற்பூரத்தை தூவிக்கிறேன். மேலே முந்திரி பருப்பை போட்டுக்கிறேன்.
துளசி தளானி சர்வம் கிருஷ்ணார்ப்பணமஸ்து, சர்வம் விஷ்ணுமயம்.
KALKANDU SAADHAM, KALKANDU PONGAL ready from DHOOLKAPPU kitchen. இந்த பொங்கலுக்கு ஒரு சேஞ்சுக்காக கல்கண்டு பொங்கல் பண்ணி பாருங்க. அக்கார வடசல் போட்டிருக்கேன், அதையும் போய் பாருங்கோ. உங்களுக்கு அந்த லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். பொங்கலோ பொங்கல். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கோ, பெல் ஐக்கான அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.